திருச்சிற்றம்பலம். காருண்யத்து இரங்கல். ஆத்மசுத்தி. சிவா. தரிக்கிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றி வான விருத்தனே போற்றி எங்கள் விடலையே போற்றி ஒப்பில் ஒருத்தனே போற்றி உம்பர் தம்பிரான் போற்றி தில்லை நிறுத்தனே போற்றி எங்கள் நின்மலா போற்றி போற்றி போற்றியோ நம சிவாய. புயங்கனே மயங்குகின்றேன் போற்றியோ நம சிவாய. புகலிடம் பிரிதொன்றில்லை போற்றியோ நம சிவாய. புறம் எனை போக்கல் கண்டாய் போற்றியோ நம சிவாய. சய சய போற்றி போற்றி போற்றியன் போலும் மெய்யர் தம்மையாட்கொள்ளும் வள்ளல் போற்றி நின் பாதம் போற்றி. நாதனே போற்றி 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 நின் கருணை வெல்ல புதுமது புவனம் நீர்த்தி காற்று யமனன் வானும் இரு சுடற்கடவுளானே கடவுளே போற்றி என்னை கண்டு கொண்டருளு போற்றி. விடவுளே உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி. உடலிடு கலைந்து ஒல்லை உம்ப தந்தருளு போற்றி. சடை உள்ளே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி சங்கரா போற்றி. மற்ற மற்றோர் சரணிலேன் போற்றி. கோல பொங்கரா அல்குல் செவ்வாய் வெண்ணகை கரிய வால்கண் மங்கை ஓர் பங்கா போற்றி. மால்விடை ஊர்தி போற்றி. இங்கு இவ்வாழ்க்கை அருகில் ஆற்றகில்லேன் எம்பிரான் இழிந்திட்டேனே இழிந்தனன் என்னை யானே எம்பிரான் போற்றி போற்றி. பழித்திலேன் உன்னை என்னை ஆளுடை பாதம் போற்றி. பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி. ஒளித்திடு இவ்வாழ்வு போற்றி உம்பர் நாத்தி எம்பிரானே எம்பிரான் போற்றி. வானட் வானத்தவர் ஏறு போற்றி. கொம்பரார் மருங்குல் மங்கை கூறாவெல் நீரா போற்றி மங்கை கூறாவெல் நீரா போற்றி. செம்பிரான் போற்றி தில்லை சிற்றம் பலவ போற்றி உம்பரா போற்றி என்னை ஆளுடை ஒருவ போற்றி ஒருவனே போற்றி ஒப்பில் அப்பனே போற்றி வானோர் குருவனே போற்றி எங்கள் கோமலக் கொழுந்து போற்றி வருக என்றென்னை நின்பால் வணங்கிட வேண்டும் போற்றி தருக நின் பாதம் போற்றி. தமியனேன் தனிமை தீர்த்து தீர்த்த அன்பாய அன்பர்க்கு அவரினும் அன்பா போற்றி போர்ந்தும் எம் பொய்மை ஆட்கொண்டு அருடு அருளிடும் பெருமை போற்றி. வார்ந்த நஞ்ச என்று வானோர்க் அமுதமீ வள்ளல் போற்றி ஆர்ந்த நின் பாதம் நாயேற்க் அருளிட வேண்டும் போற்றி. போற்றி இப்புவனம் நீ நீர்த்தி காலொடு வானமானாய் போற்றியம் எவ்வுயிர்க்கும் தோற்றமாகி நீ தோற்றம் இல்லாய் போற்றி. எல்லா உயிர்க்கும் ஈராயிரு இன்மை ஆனாய் போற்றி ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலா புணர்க்கையானே போற்றி ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலா புணர்கையானே போற்றி என் ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலா புணர்கையானே. திருச்சிற்றம்பலம்.